ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஃப்ரிட்ஜில் என்னென்ன வச்சுருக்கேங்கிறத பார்ப்போம். இதை வந்து ரெண்டு நாள் முன்னாடி தான் க்ளீன் பண்ணேன், அதனால் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். இந்த ட்ரேயில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மளிகை சாமான் வந்ததுமே எல்லாமே டப்பாவில் கொட்டி வச்சிரோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மீறுறது எல்லாமே ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அந்த கவரோட அப்படியே ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருக்கேன். வெளியில் வச்சா எறும்பு வந்துருங்கிறதுனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். இந்த ட்ரேயில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து கேக் செய்கிறதுக்காக கொஞ்சம் பொருள்லாம் வாங்கி வச்சுருந்தா அதை எல்லாமே ஒரே டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். Dark chocolate, chocolate chips, butter, cheese எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. ஒரு மேகி பேக்கெட் கூட இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே வந்து அவள் ஈஸியாக எடுக்கிறதுக்காக மேல் ட்ரேலேயே ஒரு டப்பா போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு கீழே உள்ள ட்ரேயில் குட்டியாக வச்சுருப்பேன். அதில் வந்து கொஞ்சம் சப்ப சப்பையாக ஹைட் கம்மியாக இருக்கிற டப்பாலாம் வைக்கிற மாதிரி அதுக்கு கீழே உள்ள ரேக்கில் வச்சுருப்பேன். அதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வைப்போம் இல்லையா, அதெல்லாம் வச்சுக்குவேன். இதுக்கு மேலே பால் ட்ரேயில் வந்து திருகுன தேங்காயை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மஷ்ரூம் பேக்கெட். காலையில் வாங்கிட்டு வந்தாங்க, சமைக்கும்போது எடுத்துக்கலான்ட்டு அது அங்கே வச்சுருக்கேன். காலையில் ஃப்ரீசரை வந்து ஓப்பன் பண்ணவே முடியல, ஐஸ் நிறைய இருந்ததுனால அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஃப்ரீசருக்குள்ளே எப்போவுமே நான்வெஜ் தான் இருக்கும். இப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சம்படத்தில் வந்து எறா இருக்குது, அந்த கவரில் வந்து மட்டன் இருக்குது, அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி உள்ள கவரில் ஸ்னோபியோட ஃபுட்டு இருக்குது. அந்த சிக்கன் கால் வாங்குவோம் இல்லையா, அது வந்து அங்கே தான் இருக்குது. மோஸ்ட்லி ஃப்ரீசரில் நான்வெஜ் ஐட்டம் தான் இருக்கும். ஃப்ரிட்ஜோட டோரில் பார்த்திங்கன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கிற இடத்துல வந்து டப்பாங்கள்ல அந்த சிறுதானிய வகைகள்லாம் கொட்டி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே உள்ள பாட்டில்ஸ்லலாம் அதே மாதிரி தான் தானியங்கள்லாம் கொட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வெளியில் வச்சா எறும்பு வருங்கிறதுக்காக டோரில் வச்சுருக்கேன். இந்த ஸ்பேஸ் வந்து மெடிசன் வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் என்ன வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சாக்லேட் பேப்பர்லாம் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவளுக்கு கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க சாக்லேட்டு. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அந்த கவர்லாம் பத்திரமா வச்சுருப்பாங்க. நான் இதில் தூக்கி ரொம்ப பத்திரமாகவே வச்சுருப்பேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இட்லி துணியும் அதில் தான் வச்சுருப்பேன். வேறு எங்கேனா வச்சா மிஸ் ஆகிடும், அதனால் இட்லி துணி அதில் வச்சுருக்கேன். அப்புறம் மளிகை ஜாமான் லிஸ்ட்டு, நம்ம ஏதாவது விலை பார்க்கணும் அப்படின்னா லிஸ்ட்டை தேட வேண்டியதாக இருக்கும். இந்த மாதம் விலை, அடுத்த மாதம் விலை, போன மாதம் விலையெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அப்போது அந்த சமயத்தில் தேடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை அங்கே வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் அந்த அந்த ஃப்ரிட்ஜ் டோர்லேயே வந்து கேக்குக்கு நம்ம கொடுக்குற அந்த பிளேட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் அதையும் தூக்கி வேறு எங்கேனா வச்சா பூச்சி வந்துரும்ன்ட்டு அதையும் டோரில் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய ஃப்ரிட்ஜை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.